என்னுடையதெல்லாம் உம்முடையது, உம்முடையதெல்லாம் என்னுடையது. யோவான் பதினேழு பத்து. இதுதான் மெய்யான பரிசுத்தம். என்னுடையது எதுவும் இனி என்னுடையது இல்லை, எதுவும் எப்போதும். அப்போதுதான் நாம் நம்மிலிருந்து விடுதலையாகிறோம். நம்முடையது எதுவும் நம்மை அலைக்கழிக்கும் தொல்லை மிகுதி. கவலையாலும் பயத்தாலும் நம்மை நிறைத்து பைத்தியம் பிடிக்க வைக்கிறது. என்னுடையது பெருக பெருக பாதுகாப்பை இழக்கிறோம். எதிலும் உத்தரவாதம் இல்லை. யாரையும் நம்ப முடியாது. யாரிடமும் அன்பாக கபடமில்லாமல் பழக முடியாது. உண்மையாக இருக்க முடியாது. அனாவசிய தேவைகள் அதிகரிக்கின்றன. பாவம் அவசியமாகிறது. இயேசு சிலுவைக்கு போகும் முன் இந்த வார்த்தையை சொல்கிறார். மூன்றாம் நாள் அவர் உயிரோடு எழுந்திருப்பாரா? தேவனுடைய உண்மையை தவிர வேறே உத்தரவாதம் இதற்கு இல்லை. அவர் உயிரோடு எழுப்பலாம், எழுப்பாமலும் போகலாம். பயமும் சந்தேகமும் அவரை பிடித்து ஆட்டத்தானே செய்யும். உயிரோடு எவனும் இதுவரை எழுந்ததும் இல்லை. இதை எப்படி நம்புவது? தேவனிடம் உறுதிப்படுத்தும்படி அடையாளம் எதுவும் கேட்கலாமா? இந்த சமயத்தில் தான் அவர் சொல்கிறார், என்னுடையது எதுவும் என்னுடையது இல்லை, என் வாழ்க்கையே என்னுடையது இல்லை என்பது புரிந்த பின் எதற்கு இந்த பயம்? இந்த வாழ்க்கை அவர் தந்தது. என்னுடையது எதுவும் என்னுடையது இல்லை என்று இதுவரை அவரால் வாழ முடிந்தது. அதனால் பரிசுத்தமாக நடக்க முடிந்தது. ஆமாம், எதிலும் அவர் உண்மையாக நேர்மையாக நடக்க முடிந்தது. சத்தியவானாக நிற்க முடிந்தது. அதற்கு தடையே இல்லை. சுயம் சாம்பலாகி போனது. நாம் பயப்படுகிறோம், கலங்குகிறோம். எதிர்பார்த்தபடி வாழ்க்கை அமைவதில்லையே, நம் பெயர் கெட்டுவிடுமே, கெடட்டும், அதனால் என்ன? நம் பணம் போய்விடுமே, போகட்டும், அதனால் என்ன? அது எதுவும் என்னுடையது இல்லையே. இயேசு சிலுவைக்கு போகும் முன் சிந்தித்த விதம் இப்படி. நல்ல பெயரை அவர் தந்தார், புகழை தந்தார், ஞானத்தை தந்தார். எதுவும் என்னுடையது இல்லை. இப்போது அவை யாவும் கேலிக்குரியதாக போக போகிறது. போகட்டுமே. உயிரே போக போகிறது, போகட்டுமே. எதுவும் என்னுடையது இல்லை. ஆகையால் பயமில்லை. எதை பார்த்தோம்? சாட்டைகளை பார்த்து பயமில்லை. பாதுகாவலர்கள் செய்யும் கொடுமைகளை பார்த்து பயமில்லை. எதுவும் என்னுடையது இல்லை. வலித்ததுதான், நடக்கட்டும். இதுதான் தேவ சித்தமானால் இதுதான் மெய்யான பரிசுத்தம். அவர் என்னுடையதென்று எதையாவது இறுக பற்றி கொண்டிருப்பாராயின் பயம் உண்டாகிவிடும். மனதில் விடுதலை இருக்காது. நண்பர்களாக பழகிய அப்போஸ்தலர்கள் விட்டு ஓடிவிட்டார்கள். உயிருக்குயிராக பழகிய பேதுரு எல்லோருக்கும் முன் தூஷிக்கிறான்.
அது அவரை பாதிக்கவில்லையே. அவருக்கு முக்கியம் இப்போது எதுவும் இல்லை தேவ சித்தத்தை தவிர. இதுதான் உம் சித்தமானால் அப்படியே ஆக கடவது. மாம்சமாகிய திரை இப்படித்தான் கிழிந்தது. என்னுடையது என்பது எதுவும் மாம்சமாகிய திரை நமக்கும் தேவனுக்கும் மத்தியில் நின்று தன்னையே தேவனாக காட்டி நம்மை அதை ஆராதிக்கும்படிக்கு கட்டாயப்படுத்துகிறது. நம் வாழ்க்கையின் மேலுள்ள பிடிப்பு இது, பணத்தின் மேலுள்ள பிடிப்பு, பிள்ளைகளின் மேலுள்ள பிடிப்பு, இது போன்ற நமக்கு முக்கியமாக தெரிகிற எல்லாவற்றினாலும் நாம் சுய சித்தம் செய்கிறோம். நம் புத்தி, யுக்தி, பிரயாசம் அனைத்தையும் உபயோகித்து அதற்காக செலவு செய்கிறோம். காரணம், பயம் பின்னிருந்து துரத்துகிறது. இப்படி நடந்துவிட்டால் கவலை முன்னிருந்து நம்மை இழுக்கிறது. பயமும் கவலையும் இருக்கிற இடத்தில் பரிசுத்தம் இருக்காதுங்க. நாம் சிக்குண்டு நடக்கிறோம். என்னுடையதெல்லாம் என்னுடையது என்பதை நாம் ஆராதிக்கிறோம். நம் கடைசி மூச்சு இருக்கிற வரை அது நம்மை விடாது துரத்தும். இந்த திரையை கிழித்து விட்டேன், எதுவும் என்னுடையதில்லை, உம் சித்தப்படி ஆக கடவது. கையை விரித்து விட்டேன், எதையும் பற்றி கொண்டிருக்கவில்லை. அப்பொழுதுதான் நான் தேவனை ஆராதிக்கிறேன். ஆபிரகாம் தன் உயிருக்குயிராக நேசித்த பிள்ளையை பற்றி கொண்டிருக்கவில்லை. தேவ சித்தப்படி ஆக கடவதென்று தன் பிள்ளையை பலியிடச் செல்கிறான். சிறைச்சாலையில் யோசேப்பு தன் உயிரை பற்றி கொண்டிருக்கவில்லை. கீதியோனும் சண்டைக்கு செல்ல ஆயுதமில்லாமல் அனைவரையும் அழைத்து கொண்டு செல்கிறான். இவர்கள் இப்படி வித்தியாசமாக செயல்பட வைத்தது எது? எதுவும் என்னுடையது இல்லை என்ற தெளிவே. தேவ சித்தம் இதுவானால் அப்படியே ஆக கடவுது. அவைகளை காட்டிலும் தேவனை பெரிதாக பார்த்ததாலேயே இவர்கள் இப்படி நடந்தார்கள். இப்படித்தான் தேவ சித்தம் செய்ய வேண்டும் என்றால் அப்படியே ஆகட்டும். யோபு சொல்கிறான், அவர் தந்தார், அவர் எடுத்துக்கொண்டார், அவருக்கே ஸ்தோத்திரம். மனம் நேராக பார்க்கிறது. கர்த்தர் நம்மிடம் எதிர்பார்க்கிற பரிசுத்தம் இதுதான். இதற்குத்தான் விசுவாசம் வேண்டும். எதையாவது இறுக பற்றி கொண்டிருப்போமானால் அது நம்மை தூங்க விடாது. மனம் குறுகுறுவென்று ஓடும், தவிக்கும். மெய்யான விசுவாசம் இந்த பயத்தை அழிக்கும். அவர் தந்தார், அவர் எடுத்துக்கொண்டார், எடுத்துக்கொள்ளட்டும். அப்போது மனம் அமைதிப்படும். இறுக பற்றி கொண்டிருப்பதை விட்டு விடுகிறோம். அவர் சித்தப்படி ஆக கடவது. அவரை மீறி எவனும் சாட்டையால் அடிக்க மாட்டான், என்னை அவமானப்படுத்த மாட்டான், சிலுவையில் அறைய மாட்டான். இது இப்படி நடக்க வேண்டும் என்றால் அப்படியே ஆகட்டும், என்னுடையது இல்லை என்ற உறுதியான தெளிவுதான் கர்த்தர் நம்மிடம் எதிர்பார்ப்பது. இந்த பரிசுத்தத்தை கற்றுக்கொள்ளுங்கள். தேவனோடு நடக்க வேண்டுமானால் இது அவசியம். வாழ்க்கையை சரியாக பார்க்க இது உதவும். எது வந்தாலும் மனம் தடுமாறாதிருக்க இது அவசியம். நம் சுயசித்தப்படி எதையும் செய்யாமல் தேவ சித்தம் எதிலும் தெளிவாக செய்ய இந்த அறிவு அவசியம். பயமற்ற மனம், கவலைகளிலிருந்து விடுதலையான மனம் மெய்யான பரிசுத்தத்தின் அடையாளம். என்னுடையதெல்லாம் உம்முடையது, உம்முடையதெல்லாம் என்னுடையது. இதுதான் மெய்யான பரிசுத்தம். இதற்கு மேல் ஒன்றுமில்லை.
இப்படி இராவிட்டால் அது பரிசுத்தமும் இல்லை.
எதை தந்தாலும் அதில் திருப்தி. எது இருந்தாலும் இல்லாவிட்டாலும் திருப்தி, மன நிறைவு. இது போதும் என்ற தெளிவு. உம் சித்தம் இதுவென்றால் அப்படியே ஆக கடவது. எந்த ஏக்கமும் இல்லை. நம் ஆசைகளெல்லாம் நிறைவேறினாலும் இந்த திருப்தி உண்டாகாது, அமைதி வராது. கிடைத்தது போதும். இதுதான் புத்தியுள்ள ஆராதனை. மற்றதெல்லாம் புத்தியற்றது. யாரோடும் சண்டை இல்லை, மனக்குறை ஒன்றும் இல்லை. நமக்குண்டானதை யாரும் தடுக்க முடியாது, மாற்ற முடியாது, தேவனை தவிர. இந்த தெளிவுதான் நம்மை விடுதலையாக்கும் நம்மிலிருந்து.